الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ரமதான் மாதம் பதினோராம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல்ஹுதைபி அவர்கள் நன்மைகள் பெறும் மாதத்தில் வெற்றி பெறுவதற்காக சுய பரிசோதனை செய்தல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய வணக்கங்களை செய்வதனூடாகவும் அல்லாஹ் வெறுக்கத்தக்க விடயங்களை விட்டு தவிர்ந்து கொள்வதனூடாகவும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, சுய பரிசோதனை செய்தல், வணக்கத்திலே அதிகமாக ஈடுபடுவதற்காக முயற்சி செய்தல், நல்லவைகளை அதிகரித்துக் கொள்ளல், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லமல்கள் புரிவதற்கு யாருக்கு சந்தர்ப்பங்களை தந்திருக்கின்றானோ அந்த சந்தர்ப்பங்களை பாதுகாத்துக் கொள்ளல், அதே நேரத்திலே வணக்கங்களை தவிடு பொடியாக்கக்கூடிய, வணக்கங்களுடைய பெருமானங்களை அளிக்கக்கூடிய எல்லா விதமான செயல்களை விட்டும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளக்கூடிய விடயங்கள் என்பது மனிதன் உலகத்திலும் மறுமைக்கு பின்னாலும் ஈடேற்றமாக சந்தோஷமாக வாழ்வதற்கான வழிவகைகளாக இவைகள் இருக்கின்றன. அல் குர்ஆனிலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான்: وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى. யார் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே நிற்பதற்கு பயந்து தனது ஆத்மாவை வெறுக்கத்தக்க மனோ இச்சைகளை விட்டும் கட்டுப்படுத்திக் கொள்கிறானோ அவன் ஒதுங்குமிடம் சுவர்க்கமாகும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. சுவர்க்கவாதிகளை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான்: وَأَقْبَلَ بَعْضُهُمْ عَلَى بَعْضٍ يَتَسَاءَلُونَ. அவர்கள் ஒருவரை ஒருவர் முன்னோக்கி கேள்வி கேட்டுக் கொள்வார்கள், நாம் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வேதனையை பயந்து கொண்டிருந்தோம். فَمَنَّ اللَّهُ عَلَيْنَا وَوَقَانَا عَذَابَ السَّمُومِ. அந்த வேதனையிலிருந்து எங்களை பாதுகாத்து நரகத்தை விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாத்தான் என்று சுவர்க்கவாசிகள் ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்வார்கள். அன்பார்ந்தவர்களே, தொடராக அல் குர்ஆன் கூறுகிறது, இறை விசுவாசிகளே, அல்லாஹுக்கும் கட்டுப்படுங்கள், அவனது தூதருக்கும் வழிபடுங்கள், உங்களது செயல்களை வணக்கங்களை நீங்களாகவே வீணாக்கிக் கொள்ள வேண்டாம். இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். மனிதா, நாளைக்கு நீ எதனை முற்படுத்தி வைத்திருக்கின்றாய் என்பதை சிந்தித்து பார் என்ற அந்த குர்ஆன் வசனத்துக்கு விளக்கம் கூறுகின்ற போது, நீங்கள் கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன்னால் நீங்களாகவே உங்களை கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள். நாளை மறுமையிலே நாளைக்காக உங்களுக்காக எதனை சேமித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்று அவர்கள் விளக்கம் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்ற போது, அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். புத்திசாலி யார் என்றால் அவனுடைய வாழ்வை மறுமை வாழ்வுக்காக, மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்வுக்காக யார் தன்னை பயன்படுத்திக் கொள்கிறானோ அவன்தான் புத்திசாலியாக இருக்கிறான். அதே நேரத்திலே அதற்கு மாற்றமாக பொடுபோக்காக சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடியவன் யார் என்றால் தனது ஆத்மாவுக்கு அடிமையாகி மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு வெறுமனே அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைக்கக்கூடியவன் தான் சோம்பேறி, பொடுபோக்கானவன் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, சுய பரிசோதனை செய்வதென்பது கடந்து சென்ற நாட்களை சுய பரிசோதனை செய்ய வேண்டும். இன்று இருக்கக்கூடிய நாளை நாம் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். நாளை என்ன செய்ய போகின்றேன் என்பதை பற்றியும் ஒருவருக்கொருவர் கேள்வி கேட்டுக் கொள்ள வேண்டும். எல்லா விதமான பாவங்களை விட்டும் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். சாலிஹான அமல்கள் செய்திருப்போம், அவர்களை அவைகளை அழித்து விடக்கூடிய, அதனுடைய பெருமதிகளை வீணாக்கக்கூடிய விடயங்களை விட்டும் அந்த நல்ல வணக்கங்களை பாதுகாத்துக் கொள்வதோடு நல்ல அமல்களை அதிகம் அதிகம் செய்ய வேண்டும். அதே நேரத்திலே நஷ்டம் அடைந்தவன், படுபாவியாக மாறியவன் யார் என்றால் தனது மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ் ஹராமாக்கிய விடயங்களை எல்லாம் தான் விரும்பியவாறு செயல்பட்டு அல்லாஹுக்கு வழிபடுவதை விட்டு விட்டு நன்மைகளை பாழாக்கக்கூடிய விடயங்களை யார் செய்கிறானோ அவன்தான் நஷ்டவாளி என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, பிறரை பற்றி நாம் தப்பாக எண்ணுவது கூட நமது எண்ணங்களை பாழாக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. மனித உரிமை விடயத்திலே பிறருடைய விடயங்களிலே நாம் தவறுதலாக எண்ணுவது கூட நமது நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து நாம் இது போன்ற பாவங்களை விட்டும் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாட்கள் நம்மை கடந்து செல்கின்றன, இரவுகள் கடந்து செல்கின்றன. பின்னோக்கி பாருங்கள், எத்தனை வருடங்களை நாம் கடத்தி விட்டோம். நம்மை கடந்து சென்ற ஒரு நாள் மீண்டும் மீண்டும் நாம் அதனை பெற்றுக்கொள்ள மாட்டோம். நமது வாழ்விலே கடந்து சென்ற இரவுகள் நாட்கள் எல்லாம் நம்மை கடந்து சென்று விட்டது.
ஒரு நாள் நமது முடிவு நாள் வந்துவிடும். அப்போதோ நாம் எதையும் செய்ய முடியாமல் தடுக்கப்படுவோம். அந்த நேரத்திலே வெறுமனே காணல் நீர் போன்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்கள் ஏமாற்றம் அடைந்து விட்டோம் என்று கடைசி நேரத்திலே அடைந்து கொள்வார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் ரமதான் மாதத்திலே இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத்தனையோ அருள் வாயில்களை இந்த மாதத்திலே திறந்து வைத்திருக்கின்றான். நன்மைகளை கொள்ளையடிப்பதற்கான எத்தனையோ காரணங்களை அல்லாஹ் இலகுபடுத்தி தந்திருக்கிறான். எனவே அந்த நன்மை வாயில்களை பெற்றுக் கொள்வதற்காக முயற்சி செய்யுங்கள். நன்மைகளை அளிக்கக்கூடிய பாவமான எல்லா விதமான விடயங்களை விட்டும் எச்சரிக்கையுடன் தவிர்ந்து கொள்ளுங்கள். இறை விசுவாசிகளே, நீங்கள் இஸ்லாத்திலே பூரணமாக நுழைந்து விடுங்கள். ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டாம். நிச்சயமாக ஷைத்தான் என்பவன் பகிரங்கமான விரோதியாக இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, ஈமான் என்ற அருளை நீங்கள் மகிமைப்படுத்துங்கள். குர்ஆன் என்ற அருளை நீங்கள் மகிமைப்படுத்துங்கள். இந்த ஈமான் குர்ஆன் போன்ற ஒரு கொடை கொடுக்கப்பட்டதை வேறு எதுவும் இவ் இவ்விரண்டையும் விட, ஈமானையும் அல் குர்ஆன் என்னும் நியமத்துக்களை நியமத்துக்களை விட வேறு எதுவும் சிறப்பாக அமைந்து விடப் போவதில்லை. எவன் ஒருவன் ரமதான் மாதத்திலே அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்து இறை விசுவாசியாக இருக்கக்கூடிய நிலையிலே நோன்பு நோக்கிறானோ அவன் இறை விசுவாசத்தை பெற்றுக் கொள்வான், அல் குர்ஆனுடைய பரக்கத்துக்களை பெற்றுக் கொள்வான். உண்மையிலே குர்ஆனை உடையவர்கள் யார் என்றால் குர்ஆன் கூறக்கூடிய விடயங்களை வாழ்விலே எடுத்து நடப்பது. அவன் அந்த குர்ஆனை மனநமிடாமல் இருந்தாலும் கூட குர்ஆனை வாழ்விலே எடுத்து நடப்பவர்கள் தான் குர்ஆனை உடையவர்கள். அதே நேரத்திலே குர்ஆனை மனநம் விட்டிருந்தாலும் குர்ஆனை வாழ்விலே எடுத்து நடக்காதவர்கள் அவர்கள் குர்ஆனை சார்ந்தவர்கள் அல்ல என்பதை நபி அவர்கள் பல இடங்களிலே விளங்கப்படுத்தியிருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமுதாயத்துக்கென கொடுக்கப்பட்ட தனித்துவமான நிஅமத்துக்களில் ஒன்றுதான், அருள்களில் ஒன்றுதான் இந்த அல் குர்ஆனை ரமதான் மாதத்திலே இறக்கி இறக்கி வைத்திருக்கின்றான். அதுவும் நோன்பு நோக்கக்கூடிய இந்த மாதத்திலே அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். அருள் வாயில்கள், அல்லாஹுடைய பரக்கத்துக்கள், வாழ்வில் சீர்திருத்தங்களை ஏற்படுத்துவதற்கான பல கட்டத்தின் ஆரம்ப கட்டமாக இவைகள் அமைந்திருக்கின்றன. எனவே இவைகளை முறையாக பயன்படுத்துவதனூடாக இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதோடு அல்லாஹுடைய அன்புக்கு பாத்திரமானவர்களாக மாறலாம். அதே போன்று எல்லா விதமான இருள்கள், அறியாமைகள், வழிகேடுகளை விட்டு பாதுகாப்பதற்கு இந்த அல் குர்ஆன் நமக்கு துணையாக அடிப்படையாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே இவ்வாறு கூறுகிறான். இவ்வாறுதான் நாம் உயிரை நாம் எமது கட்டளையிலிருந்து உங்களுக்கு நாம் அறுக்கி வைத்தோம். நீங்கள் குர்ஆன் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன என்பதை அறியாதவர்களாக இருந்தீர்கள். இங்கே குர்ஆனுக்கு உயிர் என்று அல்லாஹ் கூறுவதை காணலாம். எனவே உள்ளங்களை உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை மிக்கதுதான் இந்த அல் குர்ஆன் ஆகும். அந்த குர்ஆனை நாம் உங்களுக்கு ஒளியாக நேர்வழி காட்டி நேர்வழி காட்டியாக நாம் ஆக்கினோம். யாருக்கு நாம் எமது அடியார்களில் நேர்வழியை ஒளியை நாடினோமோ அவர்களுக்கு நேரான வழியை இந்த அல் குர்ஆனின் மூலமாக காட்டினோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. மனிதர்களே, உங்களுக்கு தெளிவான அத்தாட்சிகள் வந்திருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவான ஒளியை உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கின்றான். யார் இந்த குர்ஆனை அல்லாஹ்வை ஈமான் கொண்டு இந்த குர்ஆனை பின்பற்றி நடக்கிறார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அருளிலும் சிறப்பிலும் அவர்களை நுழைய வைத்து அவர்களுக்கு நேரான வழியை காட்டுவதாக அல் குர்ஆன் கூறுகிறது. யார் அல் குர்ஆனை விசுவாசம் கொள்கிறார்களோ அவர்கள், இந்த குர்ஆனை ஈமான் கொள்கிறார்களோ அவர்கள் அல்லாஹுக்கு இந்த குர்ஆன் என்ற நியமத்துக்கு நன்றி செலுத்தியவர்களாக கருதப்படுவார்கள். அல்லாஹுக்கு ஈமானுக்கு நன்றி செலுத்தவர்களாக கருதப்படுவார்கள். யார் அல் குர்ஆனை இறை விசுவாசம் கொள்ளாமல் அதனை புறக்கணிக்கிறார்களோ அவர்கள் நிரந்தரமாக நரகத்திலே இருப்பார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யார் இந்த குர்ஆனை மறுக்கிறார்களோ புறக்கணிக்கிறார்களோ பன்னாரு மௌஇதுஹு, அவர்களது ஒதுங்குமிடம் நரகமாகும் என்றும், இன்னும் யார் குர்ஆனை மறுக்கிறார்களோ யார் மறுக்கிறார்களோ அவர்கள் நஷ்டவாளிகள் என்றும் அல் குர்ஆன் கூறுகிறது. அதே நேரத்திலே அல் குர்ஆனை பொய்ப்பித்து அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பொய்ப்பித்து யார் பெருமை அடிக்கிறார்களோ அவர்களுக்கு வானத்தின் கதவுகள் திறக்கப்பட மாட்டாது, சுவர்க்கத்திலே அவர்கள் நுழைய மாட்டார்கள். எதுவரைக்கும் என்றால் ஊசியின் துவாரத்திலே ஒட்டகம் நுழையும் வரும் வரை அவர்கள் சுவர்க்கத்திலே நுழைய மாட்டார்கள். இவ்வாறுதான் நாம் குற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு நாம் கூலி கொடுப்போம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அவர்களுக்கு நரகத்திலே விரிப்புக்கள் இருக்கும், நரகத்திலே நெருப்பிலான போர்வைகள் இருக்கும். அநியாயக்காரர்களுக்கு இவ்வாறுதான் கூலி வழங்குவோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய பேரருளினால், அவனது ஞானத்தினால், அவனது விரிந்த அறிவினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானிலே நோன்பு நோற்பதை கடமையாக்கி இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ரமலான் மாதத்திலே நின்று வணங்கக்கூடிய வணக்கங்களையும் இன்னொரு பல வணக்கங்களையும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே இந்த ரமலான் மாதம் என்பது பல மகிமை மிக்க வணக்கங்களை பொதிந்ததாக இருக்கிறது. அங்கே நல்லுபகாரம் செய்வது, நன்மைகளுக்கு பல மடங்கான கூலிகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். காரணம், ஒவ்வொரு முஸ்லிமும் அல்லாஹுக்கு நன்றி உடையவனாக இருக்க வேண்டும், இந்த குர்ஆன் என்ற நியமத்துக்கு நன்றி உடையவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல வகையான வணக்கங்களை ரமலானிலே வைத்திருக்கின்றான். எனவே நன்றி நன்றி செய்வது, நன்றி செலுத்துவது ஒரு கட்டாய கடமையாக இருக்கிறது. அல்லாஹுவை நேசம் கொண்டு அல்லாஹ் நமக்கு தந்த நிஅமத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக நாம் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். மென்மேலும் நமக்கு நிஅமத்துக்கள் அதிகப்படுத்தப்பட வேண்டும் என்றால் அது நன்றி உணர்வு ஒரு காரணமாக அமையும் என்பதை அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது என்பது பல வகையான வணக்கங்களின் ஊடாக நாம் நன்றி உடையவர்களாக இருக்கலாம். அதில் முதலாவதுதான் இந்த அகிலத்தை படைத்து ஆட்சி செய்யும் அல்லாஹை நாம் ஒருமைப்படுத்துவது, அந்த ஏகத்துவத்தை நிலைநிறுத்துவது. அதே போன்று படைப்பினங்களுக்கு மக்களுக்கு உபகாரம் செய்வதெல்லாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதாக கருதப்படும். அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், இன்னா அத்தைனாக்கல் கௌசர், நபியை பார்த்து உங்களுக்கு கௌசரை நாம் தந்திருக்கிறோம், எனவே தொழுது விட்டு அல்லாஹுக்காக அறுத்து பலியிடுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே கௌசர் என்பது அதிகமான நன்மைகளை உங்களுக்கு தந்திருக்கிறோம் என்று அந்த நன்மைகளை சூழ்ந்து கொள்ளக்கூடியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாருமாக இருக்க முடியாது. அல்லது சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய அந்த கௌசரி என்ற ஆற்றை கூறலாம். நபி அவர்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வணக்கங்களுக்கு வணக்கங்களூடாக அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய பல வழிமுறைகளை காட்டி தந்திருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் படைப்பினங்களுடன் மக்களுடன் அழகான முறையிலே நடந்து கொள்வது, அவர்களுக்கு பயன் தரக்கூடிய விடயங்களை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பது, இவைகளெல்லாம் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விடயமாக கருதப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நன்றி செலுத்துவதிலே உதாரண மிக்கவராக, உதாரண புருஷராக இருந்திருக்கிறார்கள். நபி அவர்கள் தனது வாழ்விலே நன்றி உடையவராக, நன்றியுள்ளவனாக எவ்வாறு வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் என்பதை வரலாறு நமக்கு சான்று பகர்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களது உம்மத்தின் சார்பாக அவர்களை பொருந்திக் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு நற்கூலிகளை கொடுக்க வேண்டும். அவர்கள் தூதித்துவத்தை எத்தி வைத்தார்கள், அல்லாஹ்வுடைய அமானிதத்தை எத்தி வைத்தார்கள், சமுதாயத்தினர்களுக்கு எல்லா விதமான உபதேச உபதேசங்களையும் செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். எனவே அவர்கள் கொண்டு வந்ததை நீங்கள் ஏற்று நன்றியுடையவர்களாக நடந்து கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நிஅமத்துக்களை எண்ணிட்டு கணக்கிட்டு கணக்கிட்டு விட்டு கூறுகிறான், யா மரியம், மரியமே, உக்னுதி லிரப்பிகி வஸ்ஜுதி வரக்அஇ மஅர் ராகிஈன். அந்த நிஅமத்துக்களை பெற்ற மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹ் வேண்டுகிறான், அல்லாஹுக்கு வழிபடுவீராக, அல்லாஹுக்கு சுஜூது செய்வீராக, ருக்குவ செய்யக்கூடிய மக்களுடன் ருக்கு செய்வாயாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்றி செலுத்துமாறு கட்டளையிடுவதை நாம் காணலாம். சஹாபாக்கள் உம்மத்துக்களே சிறந்த சிறந்தவர்கள். அந்த சஹாபாக்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்றால், அவர்கள் காஃபிர்களுடன் இறை நிராகரிப்பாளர்களுடன் கடுக்கடுப்பாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு மத்தியிலே இரக்கமுள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள் சுஜூது செய்வார்கள், அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்ப்பார்கள். அவர்கள் சுஜூது செய்ததன் காரணமாக அவர்களுடைய நெத்தியிலே அடையாளங்கள் இருக்கும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே வணக்கங்கள் செய்வதற்கென ஒதுக்கப்பட்ட மிகவும் தோதுவான காலமாக ரமலான் இருக்கிறது. எனவே அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது என்பது ரமலான் மாதத்திலும் சரி, ஏனைய காலங்களிலும் சரி, நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த அல் குர்ஆன் என்பது மிகவும் தாக்கம் செலுத்தக்கூடிய ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த ரமலான் மாதத்திலே உள்ளத்துக்கு உயிரோட்டக்கூடிய, உள்ளத்துக்கு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக அல் குர்ஆன் அமைந்திருக்கிறது. எனவே இந்த ரமலான் மாதத்திலே நாம் அல் குர்ஆனை அதிகம் அதிகம் ஓத வேண்டும். இதனூடாக கெடுதிகளை விட்டும் நாம் பாதுகாக்கப்படுவோம். அந்த ரமலான் மாதத்திலே நன்மைகளுடைய பண்புகளின் வலிமையை, சக்தியை நாம் அதிக அதிகப்படுத்திக் கொள்வோம். சைத்தானுடைய தூண்டுதலை விட்டும் நாம் தூரப்படுத்தப்படுவோம். எனவே அல் குர்ஆனை அதிகமாக ஓதுங்கள், அதனை ஆய்வு செய்யுங்கள், அதனை விளங்குவதற்கு முற்படுத்துங்கள். எப்போதோ அல் குர்ஆனையும் அஸ்-சுன்னாவையும் முஸ்லிம்கள் வாழ்வின் சீர்திருத்தத்துக்காக எடுக்கவில்லையோ அதனூடாக எந்த பயனையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். அறிஞர்கள், புத்திசாலிகள், அறிவாளிகள், உயிருடன் உள்ளவர்கள், மரணித்தவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த குர்ஆனை விட்டுவிட்டு வேறு வழியிலே நேர்வழியை தேடுவார்கள் என்றால் ஒருபோதும் அவர்கள் நேர்வழியை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். மாறாக அனைத்தும் அல் குர்ஆனிலே பொதிந்திருக்கிறது. அல்லாஹுடைய திருநாமங்கள், அடிப்படை கோட்பாடுகள், அவனது பண்புகளை பற்றி, வணக்கங்களை பற்றி அல் குர்ஆனிலே எத்தனை விடயங்களை அல்லாஹ் கூறுகிறான் என்பதை நாம் கணக்கிட்டு முடித்துவிட முடியாது அன்பார்ந்தவர்களே. எனவே அடிப்படை கோட்பாடுகள் என்பது அல் குர்ஆனிலே தான் இருக்கிறது. பொருளாதார சீர்திருத்தம் என்பது அல் குர்ஆனிலே தான் இருக்கிறது. எத்தனையோ விற்பனர்கள் எல்லாம், நுட்பவாதிகள் எல்லாம், அறிஞர்கள் எல்லாம், சிந்தனைவாதிகள் எல்லாம் பொருளாதார சீர்திருத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்கிறார்கள். ஆனால் உண்மையான சீர்திருத்தம் என்பது அல் குர்ஆனின் பக்கம் மீண்டு சென்றால் நிச்சயம் கிடைக்கும் என்பதை அவர்கள் உணைந்து உணர்ந்து கொள்வார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் வழிகாட்டலினூடாக முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட சில பயன்பாடுகளை பெற்றுக் கொள்வார்கள். ஆனால் அனைவர்களும் முஸ்லீமாக மாறுவார்கள் என்பதை நாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இஸ்லாமியர்களை பொறுத்தவரையிலே அல் குர்ஆனையும் நபியுடைய சுன்னாவையும் பின்பற்றி நடப்பது கட்டாய கடமையாக இருக்கிறது. எனவே ஒரு முஸ்லிமிடத்திலே உண்மையான அழகான முன்னுதாரணங்கள் இருக்கும் என்றால் அதனை பார்த்து பிறர்கள் பயனடைவார்கள். அவர்களுடைய உலக விடயமாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு அது பயனுள்ளதாக அமையும். நம்பிக்கை, நாணயம் இது போன்ற பண்புகளை முஸ்லீம் வரவழைத்துக் கொள்வதனூடாக பிறருக்கு ஒரு முன்னுதாரணமாக இருப்பான். அன்பார்ந்தவர்களே, குர்ஆன் என்பதுதான் இந்த சமுதாயத்தின் வழிகாட்டியாக இருக்கிறது. ஒரு இந்த சமுதாயத்துடைய சக்தியும் அதனுடைய ஸ்திரத்தன்மையும் அதனுடைய கௌரவமும் மகிமையும் இந்த அல் குர்ஆனிலே தான் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அல் குர்ஆனை பின்பற்ற வேண்டும், அதனை ஓத வேண்டும், அதனை விளங்கி வாழ்விலே எடுத்து நடப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த ரமதான் மாதத்திலே நோன்பு கடமையாக்கப்பட்டிருப்பது மிகவும் மகிமை மிக்க கூலிகளை ஈட்டித் தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. வாழ்விலே பல பயன் தரக்கூடிய நிகழ்வுகளை, பயன் தரக்கூடிய விடயங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த நோன்பு அமைந்திருக்கிறது. எனவே இந்த நோன்புடைய உண்மையான வெகுமதிகளையும் பெருமதிகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அந்த நோன்பை நல்லமல்கள் மூலமாக அவன் கழிக்க வேண்டும். பாவங்களை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நன்மைகளுடைய வலிமைகளை குறைக்கக்கூடிய பாவங்களை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே மனிதா, நோன்பு நோக்கக்கூடிய அடியானே, உனது பார்வைகள் நோன்பு நோக்கட்டும், உனது செவிப்புலன்கள் நோன்பு நோக்கட்டும், உனது நாவு நோன்பு நோக்கட்டும், உடல் உறுப்புக்கள் அனைத்தும் ஹராமான பாவமான மனோ இச்சைக்கு கட்டுப்படக்கூடிய விடயங்களை விட்டும் நோன்பு நோக்கட்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், அல்லாஹுக்கும் வழிபடுங்கள், அவனது தூதருக்கும் வழிபடுங்கள், உங்களது வணக்கங்களை நீங்கள் வீணாக்கிக் கொள்ள வேண்டாம். நபி அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் நோன்பு நோற்றால் கெட்ட வார்த்தைகளை பேச வேண்டாம், பிணங்கிக் கொள்ள வேண்டாம். யாராவது உங்களுக்கு ஏசினால் இன்னி சாயிம், நான் நோன்பாளி என்று அந்த பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளாமல் ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் வழிகாட்டுகிறார்கள். அதே போன்றுதான் அஸ்ஸௌமு ஜுன்னா, நோன்பு என்பது பாவங்களை விட்டும் தடுக்கக்கூடிய ஒரு கேடயமாக இருக்கிறது. எனவே பொறாமை, குரோதம், கோல் சொல்லுதல் போன்ற எல்லா விதமான விடயங்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். அதுவும் இந்த குறிப்பாக இந்த ரமதானிலே நீங்கள் உங்களுடைய கேள்வி கணக்கு இலகுவாக இருப்பதற்காக நீங்களே உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். தொழுகையை உரிய முறையில் நிறைவேற்றினீர்களா?
நோன்புடன் ஜகாத்தையும் கொடுத்து வந்தீர்களா? பாவத்திலிருந்து அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தீர்களா? ஹராமான விடயங்கள், வட்டி, ஹராமான வியாபாரங்களை விட்டும் உங்களை தவிர்த்து கொண்டீர்களா? உங்களை பாதுகாத்து கொண்டீர்களா? குடும்ப உறவினர்களை சேர்ந்து நடந்தீர்களா? பெற்றோர்களுக்கு நல்ல உபகாரம் செய்தீர்களா? நன்மையை ஏவினீர்களா? தீமையை தடுத்தீர்களா? இந்த நபியுடைய வழிமுறையை பின்பற்றி நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்தீர்களா என்று ஒவ்வொருவரும் தங்களை தாங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களது வார்த்தைகளை தெளிவானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அவ்வாறு அமையும் என்றால் உங்களது செயல்பாடுகள் சீர்பெறும். அல்லாஹ் உங்களது பாவங்களை மன்னிப்பான். யார் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் வழிபடுகிறார்களோ அவர்கள் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ரமலான் மாதத்தை பல நன்மைகள் பெறக்கூடிய இந்த மாதத்தை அடைந்திருக்கிறோம். இந்த மாதத்திலே நானும் நீங்களும் சுய பரிசோதனை செய்து கொண்டு நல்லவைகள் இடம்பெற்றிருந்தால் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி தொடராக நன்மையிலே பயணித்துக் கொண்டிருப்போம். அதற்கு மாற்றமாக அமைந்திருக்கும் என்றால் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பு கோரி எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களை அவனுக்கு பொருத்தமான முறையிலே பயன்படுத்துவதற்கு நாம் முயற்சிப்போம். எனவே வல்லவன் அல்லாஹ் ரமலானிலே அவனுக்கு பொருத்தமான பல நன்மைகள் செய்து அவனுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொண்ட நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு.